வண்டியை நிப்பாட்டிட்டேன். இது வந்து எப்படி சொல்கிறது, திருக்கருக்காவூர்லேருந்து அப்படியே உள்ளுக்கு அப்படியே வந்து ஜாயிண்ட் ஆகி பாபநாசம் வழியாக வராமல் பைபாஸில் வந்தேன். பைபாஸில் வரும்போது இந்த இடத்துல வந்து ஆறு ஓடுதுங்க. இங்கே பாருங்க, ஆறு ஓடுது பாருங்க. அப்படியே இந்த இயற்கை சூழலை பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தேக்க மரம், வாழை மரம், தென்னை மரம், பைபாஸு. அப்புறங்க என் வண்டி, பூச்செடி வண்டி அங்கே நிற்கிது பாருங்க. அப்படியே கொள்ளை கொள்ளா காட்சியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படியே காலை நேரம், இப்போ மணி 6 மணிங்க, விடிய காலம். அப்படியே பார்க்கறதுக்கு ஆற்றுல தண்ணி ஓடுதும், வாழை மரம், தேக்க மரம், தண்ணி ஓடுது. எவ்வளோ பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க. அந்த இடத்துல வந்து சில பேர் காசு கொடுத்து சுற்றுலாத்தலம் போவாங்க. இங்கே காசே வேணாங்க. அப்படியே நின்று கொஞ்ச நேரம் பார்த்தாலே இயற்கை சூழல், இந்த ஜில்லுன்னு காற்று, இந்த குருவிகள் சத்தம், அப்படியே இப்போ இந்த பைபாஸில் காரு வண்டி அதுன்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது நண்பர்களே. இது வந்து ஏன்னா இது என்ன ஏரியான்னு தெரியல நண்பர்களே. ஏன்னா இதில் பைபாஸில் வர்றதுனால போர்டு போடல. ரொம்ப லாங்கில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போர்டே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, இங்கே பாருங்க.